நாம் உண்ணும் உணவு எந்த வகையில் செலவாகுதுன்னு யாராவது சொல்லியிருக்கிறீங்களா? நான் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் சாப்பிட்ருக்கேன். அந்த வாழைப்பழம் மஞ்சள் தெரியுது பாருங்க. இந்த வாழைப்பழத்துக்கு லேசாக அந்த வாழைப்பழத்து மேலே அந்த மாவு இருக்கும் இல்லையா, அந்த மாவு நாக்கில் படிஞ்சிருக்கு. நான் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு க ஒரு சாதாரண என்ன சாப்பிட்ருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த எலுமிச்சம்பழ நீர் சாப்பிட்ருக்கேன், கொஞ்சம் உப்பு போட்டு சா சர்க்கரை போட்டு சாப்பிட்ருக்கிறேன். அப்புறம் வந்து ப பழ உருள் வச்சுருந்தேன், மூணு நாள் ஆச்சு பழ உருள். அதில் இருக்க அந்த நீர்த்த தண்ணி இருக்குல்ல, அது கொஞ்சம் சாப்பிட்ருக்கிறேன். இப்போ வரப்பொழுது ஒரு வா இதுதான் என்னுடைய மொத்த உணவு. அதுவும் வந்து ரொம்ப மலிவாக நான் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த பழத்தில் இருக்கிற அதே நாக்கில் படிச்சிருக்கு. இதை சாயங்காலம் இப்படி சுத்தப்படுத்த சுத்தமாக மாறிடுது. ஆக இந்த பழத்தில் எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏன் இப்படி தைரியமாக சொல்கிறேன்னா, ஏன் இந்த பழம் சாப்பிட்டேன்னு வச்சுங்க, அன்னப்பாதையில் வந்து நாலு மணி நேரத்தில் இல்லை மூணு மணி நேரத்தில் எந்த வாடை இல்லாமல் வெளியே போயிடுது. நான் சாதாரண இந்த சாதாரண கடையில் இப்போ பலகாரம் வீட்டில் சுடக்கூடிய இட்லி, தோசை, சப்பாத்தி இதெல்லாம் சாப்பிட்டோம்னா உடம்பு தேவையில்லாமல் போலி எடை வந்து மூணு கிலோ நாலு கிலோ கூடிக்குது. அதை வந்து நான் நீர் பயிற்சி செஞ்சு மீண்டும் கரைக்கிறேன். இப்போ புரியுதா உங்களுக்கு? கூட்டி கழித்து பார்த்தால் இந்த உடம்பு விண்வெளி சக்தியில் இயங்குது. மனிதன் அதாவது இந்த உடம்பு வந்து இந்த மாதிரி வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்ப எந்த வகையான கெடுதல் உண்டாகிறதில்ல. வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்ப எந்த எந்த வகையான கெடுதலும் உண்டாகிறதில்ல. அதான் விஷயமே. ம் நன்கு சுத்தப்படுத்தப்படல் இப்படி தான் இருக்கும். இந்த சுத்தப்படுத்தாத உடல் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இப்படி இப்படி தான் இருக்கும். நூற்றுக்கு நூறு பேர், அது அரசியல்வாதி ஆகட்டும், சாமியாராகட்டும், மதவாதி எல்லாமே கெட்டு போனவங்க தான் எல்லாமே. சாதாரண புளிப்பு மாவை திங்கிறவங்க வந்து அத்தனை நூற்றுக்கு நூறு பேர் மாவை திங்கிறவங்க தான். அவர்கள் குடல் இப்படி தான் இருக்கும், மதவாதிகள், பணக்காரவாதிகள்லாம். ஆனால் இந்த இயற்கையிலிருந்து சக்தி எடுக்கிறவங்க குடல் இப்படி தான் இருக்கும். இந்த நிலைக்கு நீங்கள் மாறாத வரைக்கும் இயற்கை உணவு செயற்கை உணவு ஏமாற்று வேலை. புரியுதுங்களா? போய் மாட்டிக்காதீங்க. பார்த்தா un unhealthy colon, healthy colon, அதாவது ஆரோக்கியமாக ஆரோக்கியமற்ற குடல் வந்து எப்படி சுருங்கி சுருங்கி ஊசி ஊசியாக இருக்கிற இதெல்லாம் இதனால தான் புற்றுநோய் காரணமே. புற்றுநோய் வந்தவன், காமால நோய் வந்தவன், சக்கரை நோய் வந்தவன், மூட்டு வலி வந்தவன், வயிறு பெருத்தவன், போண்டா மாதிரி மூஞ்சி இருக்கிறவன், வயிறு உப்பி இருக்கிறவன், நெஞ்சு கட்டை விட வயிறு கட்டு பெருசாக இருக்கிறவன். இன்றைக்கி எல்லா மந்திரிகளும் எல்லா மந்திரிகளும் எல்லா சாமியார்களும் எல்லா மதவாதிகளும் எல்லா அரசியல்வாதிகளும் பார்த்தீங்கன்னா வயிறு பெருத்து போய் கோ தொண்டையில் கா கோழை இல்லாமல், வாயில் கோழை இல்லாமல், மூக்கில் சளி இல்லாமல், கண்ணில் பீழை இல்லாமல், நாற்றம் இல்லாமல் ஒரு ஆள் கூட இந்தியாவில் கிடையாது. இந்தியாவில் இந்த லட்சணத்தில் இருக்கான்னா மேலே நாடுகள் அமெரிக்காவில் ஒரு தினம் மூவாயிரம் பேர் செத்துட்டு இருக்கிற அத்தனையும் கெட்டு போன பயலுக. மாவு இறைச்சியும் பன்றிக்கறியும் ஆட்டு இறைச்சி மாட்டு இறைச்சி கோழி இறைச்சி சாராயத்தை குடிச்சு குடிச்சு ரத்தம் புழுத்து அழுகி போச்சு. ஒருத்தனுக்கு கூட ஐரோப்பா நாட்டில் ஆரோக்கியம் இல்லை. எல்லாம் மதம் மதத்தை பற்றி சிந்திக்கிறானுங்க. எல்லாம் அப்புறம் பிரிவினை பற்றி சிந்திக்கிறனால அவங்களுக்கு சொந்த மூளை வேலை செய்கிறதில்ல. ஆனால் இதெல்லாம் விஞ்ஞானத்தில் கண்டுபிடிச்சாச்சு. புரியுதுங்களா? நன்றி.